எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா Massey Ferguson two four one டிஐங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். டிராக்டரோட முழுமையான விவரங்கள் பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Massey Ferguson two four one D இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு இரண்டாயிரத்தி பதினைந்து மாடலுங்க. ஓனர் பற்றினவங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு டியூவல் கிளச்சுங்க, பிரேக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிளாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷனுக்கு பேப்பர், என்ஓசி எல்லாமே கையில் இருக்குங்க. எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இன்ஜின், கிரவுண்ட், கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோ லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.